யோக முறைப்படி உடற்பயிற்சி எப்படி செய்யலாம்னு நான் இன்றைக்கி சொல்லித்தரப்போகிறேன். தினந்தோறும் பதினஞ்சு நிமிஷமோ பத்து நிமிஷமோ இதை செய்யுங்க. காலையில் பத்து நிமிஷம், நைட் தூங்கும்போது ஒரு பத்து நிமிஷம் செய்யலாம். இல்லை காலையில் ஒரு நேரம் மட்டும் செஞ்சு பாருங்கள். தொடர்ந்து பண்ண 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 உடம்பு ஃப்ளெக்சிபிள் மூமெண்ட் வந்து நல்லா மாறிடும். மாற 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 நம்மளுடைய உடம்புக்குள்ளே இருக்கின்ற கழிவுகள் எல்லாம் நீக்கப்பட்டு ஒரு மனம் ஒருநிலைப்பட்டு ஃபிசிக்கல் பாடி நன்றாயிரும். சித்தர்கள் என்ன சொன்னால், உடம்பை வளர்க்கும் உபாயம் அறிய சொல்கிறான். உடம்பார் அழியின் உயிரார் அழிவர், திடம்பட மெய்ஞானம் சேரவும் மாட்டார். உடம்பை வளர்க்கின்ற உபாயங்களை எல்லாம் அறிந்து கொள்ள வேண்டும் யோக முறையிலே. அந்த உடம்பை வளர்த்தால்தான் உடம்பை வளர்த்து உயிர் வளர்த்தேனே என்று சித்தர்கள் மூல நூல் சொல்லப்படுகிறது. திருமூலன் சொல்லுகிறான். அந்த மூலன் உரைத்த மந்திரங்கள் அற்புதமானது. அந்த ஃபிசிக்கல் பாடியை நம்ம எப்படி வச்சுருக்கோமோ அப்போ தான் உள்ளே இருக்கின்ற பிராணாபாடி, மனோபாடி, விஞ்ஞானம், ஆனந்தமய கோஷம்லாம் என்னாகும், சரியாக வேலை செய்யும். அந்த ஃபிசிக்கலி பாடியை நம்ம கரெக்ட் பண்ணால் தான் எல்லா நிலைகளும் நாம் அடைய முடியும் என்பதுதான் இந்த ஃபிசிக்கல் பாடியோட முக்கியத்துவம். அதனால் நான் சொல்லிக் கொடுக்குறத அப்படியே ஃபாலோ பண்ணுங்கள். முதல் பயிற்சி எப்படின்னா, காலோடைய அடிப்பாதத்தில் இந்த மூமெண்ட் வருதா? இப்போ எந்த ஒரு மூமெண்ட்டாக இருந்தாலும் அதுக்கு நாம் எக்ஸசைஸ் கொடுக்கணும் வித் ப்ரீத்திங்கோட. அப்போ தான் அது வேலை செய்யும். எப்படின்னா, ஃபஸ்ட் எக்ஸசைஸ் பாருங்கள், தாடாசனான்னு சொல்லுவாங்க. அதை எப்படி பண்ணணும்னு பாருங்கள். உயர்த்துறோம், காலை வந்து நான் மேல் நோக்கி உயர்த்தும் போதே ப்ரீத் என்ன பண்ணுற இழுக்கிறேன். அதாவது மூ இது உயர்த்தும் போதே என்னுடைய மூச்சானது என்ன ஆகுது, உள்முகமாக இழுக்கணும். நல்லா கடவாய் கட்டிட்டு அந்த மூமெண்ட், காலோடைய மூமெண்ட்டும் என்னுடைய மூச்சு உள்ளே போகிற மூச்சும் ஒரே மாதிரி இருக்கணும். விடும்போது வெளியே வர்ற மூச்சும் கீழே இறங்குற எக்ஸசைஸும் ஒரே மாதிரி இருக்கணும். இப்படி சைடில் காமிக்கிற பாருங்கள். பண்ண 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 ஒவ்வொருத்தருடைய பாடிக்கு தகுந்த மாதிரி பெயின் இருக்கும். பெயின் வந்து ஒரு ரெண்டு மூணு தடவை பண்ணிவிட்டு என்ன பண்ணிடலாம், செவுத்தை பிடிச்சிட்டு கூட பண்ணலாம். வயதானவர்கள் செவுத்தை பிடிச்சிட்டு கூட ஒரு அஞ்சோ ஆறோ பண்ணிவிட்டு கொஞ்சம் கொஞ்சமாக இன்க்ரீஸ் பண்ணி ஃப்ளெக்சிபிள் பண்ணலாம். வலி எடுக்க ஆரம்பிச்சிச்சு. வலி எடுத்தோன்னே என்ன பண்ணுறேன் என்ன பண்ணுறேன் ரிலாக்ஸ் பண்ணிக்கிறேன். இது ஃபஸ்ட்டு. இப்போ ரெண்டாவது எக்ஸசைஸ் பாருங்கள். ஃபஸ்ட் எக்ஸசைஸ் என்ன பண்ணோம், இப்படியும் பண்ணலாம்.
காலை மேலே தூக்கிட்டு கீழே இது பண்ணலாம். ரெண்டாவது எக்ஸசைஸ் பாருங்கள். லெஃப்ட் ஹேண்டை முன்னாடி வச்சு இப்படி வச்சுக்கிறேன், ரைட் லெக்கை பின்னாடி வச்சுக்கிறேன். வச்சுட்டு முன்னோக்கி எவ்வளோ பண்ணணுமோ பண்ணிவிட்டு சாமி கும்பிட்ற மாதிரி என்ன பண்ணிக்கிறேன், முன்னாடி வச்சுட்டு இப்படி விரிச்சிட்டு கை என்ன பண்ணுறேன், இப்படி விரிச்சுக்கிறேன். விரிச்சிட்டு கீழ் நோக்கி என்ன பண்ணுறேன், குனியிற மாதிரி பண்ணிவிட்டு ப்ரீத் இன். இப்போ வயசானவங்க மெதுவாக பண்ணலாம். எப்படின்னா, ஆனால் எல்லாமே ப்ரீத் அவுட்டு ப்ரீத் இன். இதை பண்ணிட்டு என்ன பண்ணுறேன், எங்கே பாருங்கள், ப்ரீத் இன்னு ப்ரீத் அவுட். மெதுவாக பண்ணலாம், இப்படியும் பண்ணலாம். அடுத்த காலுக்கு என்ன பண்ணுறேன், அடுத்த கால் இதே மாதிரி தான் முன்னாடி பண்ணுறேன். இப்போ ஃப்ரண்ட் வியூ காமிக்கிறேன். வச்சுட்டு பண்ணிவிட்டு கழுத்தோடு சேர்ந்து இங்கே பாருங்கள், கழுத்து மணக்கிட்டேன். கழுத்து மேலே தூக்கிட்டு சாமி முறை பண்ணலாம். இப்படி பண்ணிவிட்டு இப்படி பண்ணலாம். பண்ணிவிட்டு என்ன பண்ணுறேன், முன்னாடி கொஞ்ச நேரம் நின்றுட்டு காலை தூக்கி என்ன பண்ணுறேன், நிறுத்திக்கிறேன். இது வந்து ரெண்டாவது எக்ஸசைஸ். நல்லா கெஸ் வாங்கும். கெஸ் வாங்கினோன்னே என்ன பண்ணிக்கிறேன், நிறுத்திட்டு கொஞ்சம் நேரம் இங்கே பாருங்கள், எந்த கெஸ் வந்தாலும் ஏன்னா மூமெண்ட் பண்ணுறேன். எது எதெல்லாம் மூமெண்ட் ஆகுதோ ப்ரீத்தோடு சேர்ந்து பண்ணணும். பாரு, ப்ரீத் இன் ப்ரீத் அவுட். கடவாய் கட்டிங்கன்னா கீழே கூட நிறுத்திக்கலாம். காலை கீழே தரையில் டச் பண்ணுறேன், தூக்குறேன், தரையில் டச் பண்ணுறேன். இந்த மாதிரி எக்ஸசைஸு பண்ணணும். இன்னொன்று ரிலாக்ஸேஷனுக்கு எப்படின்னா, கெஸ் வாங்குச்சுன்னா ப்ரீத் வரும், ப்ரீத் இன், எல்லா மூமெண்ட்டும் ப்ரீத் இன் ப்ரீத் அவுட். மெதுவாகவும் பண்ணலாம். கடவாய் கட்டிட்டு பண்ணுங்கள், அப்போ தான் நல்லா போகும். இப்படியும் பண்ணலாம். இப்போ அடுத்த எக்ஸசைஸ் பார்த்தீங்கன்னா என்ன பண்ணுறேன்னு பாருங்கள். அடுத்த எக்ஸசைஸில் ரிலாக்ஸாக நேராக நின்றுட்டு கையை இப்படி வச்சுட்டு ப்ரீத் அவுட் பண்ணிட்டேன்.
பாதி பண்ணுறேன், பாதி இங்கே வந்துட்டு அப்புறம் என்ன பண்ணுறேன், ப்ரீத் இன் ஃபுல்லாக அப்படியே பின்னாடி போய் ப்ரீத் இன் ஒரு அஞ்சு தடவை பண்ணிட்டு என்ன பண்ணுறேன், இப்போ பாருங்க சைடு வியூ பாருங்கள். இப்படி என்ன பண்ணுறேன், ஃபார்வேர்ட் பெண்டிங்கில் ப்ரீத் அவுட் ப்ரீத் இன். என்ன பண்ணுறேன், ஃபஸ்ட்டு இது பண்ணியாச்சு, ரெண்டாவது இடுப்புக்கு பண்ணியாச்சு. இடுப்புங்கிறது இடுப்பு மூவ்மெண்ட் பண்ணும்போது ப்ரீத் இன் ப்ரீத் அவுட் இப்படியும் பண்ணலாம், சைட்லேயும் பண்ணலாம், இப்படியும் பண்ணலாம், இப்படியும் பண்ணலாம். எல்லாமே ப்ரீத். அடுத்து வந்து மூணு உக்கட்டாசனா பண்ணுறேன். எப்படின்னா காலை என்ன பண்ணுறேன், கீழே குறுக்கி மனசுக்குள்ளே one two three four five. எனக்கு கெஸ் வாங்குது. என்ன என்ன பண்ணுறேன், இது வந்து எட்டு கிலோமீட்டர் ஆசனான்னு சொல்லி மூணு தடவை பண்ணிங்கன்னா எட்டு கிலோமீட்டர் நடந்ததுக்கான சமம். பார்த்துங்க, இப்படியும் பண்ணலாம். அடுத்து ரெண்டாவது உக்கட்டாசனா கையை நல்லா மடக்கி இப்படி குத்துற மாதிரி வச்சுட்டு நல்லா பார்த்துட்டு பாருங்கள், மேலே பாருங்கள். இது ஒன்று. ஓகே, வலிச்சோன்னே எந்திரிச்சிடும். அவங்கவுங்களுக்கு பெயின் ஆகும். பெயின் ஆகி கொஞ்சம் ஒரு ரெண்டு செகண்ட் மூணு செகண்ட் எந்திரிச்சிடும். கெஸ் வாங்குனா அடுத்து பாருங்கள், இதே உக்கட்டாசனாவை முதுகுத்தண்டை பூரா ஆக்டிவேட் பண்ணுற பாருங்க. கழுத்து எக்ஸசைஸ் பண்ணுறேன், கழுத்தும் சேர்ந்து என்ன பண்ணுறேன் என்ன பண்ணுறேன் இப்படி கொஞ்சம் குனிஞ்சு பாருங்கள். சேப் எப்படி இறங்கிடுறேன், சேப் இப்படி வச்சுக்கிறேன், இப்படியும் பண்ணுறேன். முதுகெல்லாம் கட கட கடன்னு ஓப்பன் ஆகும். ரிலாக்ஸ் பண்ணிக்கிறேன்.
அடுத்த ஆசனா பாருங்கள், சாமி முறை மாதிரி வச்சுட்டு அப்படி நிறுத்திட்டு கொஞ்ச நேரம் one two three four five relax. இது ஒரு ஆசனா. அடுத்து இப்போ இதுக்கே நல்லா எனர்ஜி கிடச்சிரும். ரிலாக்ஸ் பண்ணிகிட்ருக்கேன். ரிலாக்ஸ் பண்ணிவிட்டு என்ன பண்ணுறேன் பாருங்கள், கொஞ்சம் இறங்கிட்டு பின்னோக்கி என்ன பண்ணுறேன் பண்ணிடுறேன். அப்படியே நிற்கிறேன். வயிறுலாம் கட கட கடன்னு ஆடும். ரிலாக்ஸ் பண்ணுறேன். அதே என்ன பண்ணுறேன், ரெண்டா கையை நல்லா சேர்த்திட்டு கொஞ்சம் காலை அகட்டிக்கிட்டு இந்த காலுக்கு இடையில விடுறேன். பாருங்கள், பாருங்கள், காலை அகட்டிக்கிறேன். எல்லாமே பிரீத் இன் பிரீத் அவுட். நம்மளோட மூமெண்ட்டும் மூச்சை இழுக்கிறதும் கரெக்டாக இருக்கணும். வெளியே விட்டால் அந்த மூமெண்ட் வெளியே விடுற மூமெண்ட் கரெக்டாக இருக்கணும். ரிலாக்ஸ். இதுக்கும் மூச்சுக்கும் கனெக்ஷன். அடுத்து என்ன பண்ணுறேன், இது முடிஞ்சுது. இடுப்பு கூட என்ன கூட என்ன பண்ணலாம், பிரீத் இன் பிரீத் அவுட். அப்புறம் பிரீத் அவுட் பண்ணி பிரீத் இன் பிரீத் அவுட். அப்போ பிரீத் இன் பண்ணுறேன், பிரீத் அவுட் பண்ணி கூட ஆப்போசிட் கூட என்ன பண்ணலாம், ரிலாக்ஸேஷன் பண்ணிக்கலாம். இப்படி இது ஒரு ரிலாக்ஸேஷன் எக்ஸசைஸ். இடுப்புக்கு இந்த மாதிரி பண்ணிக்கிட்டே இருக்கலாம். தலையாட்டு பொம்மை, தஞ்சாவூர் தலையாட்டு பொம்மை இருக்குல்ல, எல்லாமே பிரீத் இன் பிரீத் அவுட். அப்போ இடுப்பு வந்தாச்சு, கால் மூட்டு வந்துட்டேன், இது வந்தாச்சு, இடுப்பு வந்தாச்சு. அடுத்து ஏசி ஜாயின். ஜஸ்ட் இது வந்து பக்காவான நுரையீரலை பூஸ்ட் பண்ணுற எக்ஸசைஸ். என்ன பண்ணுறேன் பாருங்கள், அகலமாக என்ன பண்ணிக்கிறேன் வச்சுக்கிறேன். மொதல் என்ன பண்ணிக்கிறேன், அகலமாக வச்சுட்டு ஒரு எயிட் செட் ஆஃப் கிளாப் பண்ணிக்கிறேன். One two three four five six seven eight, one two three five six seven eight, one two three four five six seven eight, one two three four five six seven eight. இப்படி பண்ணிவிட்டு ரிலாக்ஸ் பண்ணிவிட்டு அதே மாதிரி மேலே one two three four five six seven eight, one two three four five seven eight, one two.
Four five six seven eight one two three four five six seven eight. நல்லா பாருங்கள், ரிலாக்ஸ் ஆயிரும். அப்புறம் பின்னோக்கி இப்படி வச்சுக்கிறேன். பின்னாடி one two three four five six seven eight one two three four seven eight one two three five six seven eight one two three four five six seven eight. என்ன அது ஹார்ட் ஃபங்க்ஷன்லாம் பயங்கர எனர்ஜி கிடைக்கும். பாருங்கள், நல்ல ப்ரீத்திங், பிராணன் நன்றாக வே வேர்வை துளியில் விளைய வர ஆரம்பிச்சிடும். பண்ண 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 பிராணன் நிலை வரும். இப்போ பாருங்கள், லங்ஸுக்கு என்ன பண்ணுறேன், நல்லா முன்னாடி கொண்டாடுறேன். ஜஸ்ட்டை வளைஞ்சு வெளியேற்றுறேன் காற்றை. இதை வயசானவங்க என்ன பண்ணும், அவங்க மெதுவாக பண்ணி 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 ஒரு மாதம் வச்சு இந்த மாதிரி பண்ணலாம். அவங்கவுங்க பாடிக்கு தகுந்த மாதிரி ஸ்பீடு இன்க்ரீஸ் பண்ணிக்கலாம். மெதுவாக பண்ணாலும் அதே எனர்ஜி கிடைக்கும். இப்படி பண்ணுறது தான் கஷ்டம். ஓகே, அடுத்து என்ன பண்ணுறேன், இப்படி வச்சுக்கிறேன் எல் ஷேப்பில். எல்லா கடவாயை கட்டிக்கணும். இது ஒரு அஞ்சு இடம் பண்ணிவிட்டு உதறிடணும். உதறிட்டு என்ன பண்ணுறேன் என்ன பண்ணுறேன் இங்கே பாருங்கள், சைடில் கயிறு கட்டி எப்படி நம்மளை இழுத்து கயிறு கட்டியிருப்பாங்க, அதே மாதிரி நம்ம வலிக்கிற அளவுக்கு பண்ணணும். அப்புறம் என்ன பண்ணுறேன், தேய்ச்சிட்டு இப்படி வச்சுக்கிறேன். இப்படி வச்சுட்டு பாருங்கள், இப்படி ரிலாக்ஸ் பண்ணிக்கிறேன். ரிலாக்ஸ் பண்ணிவிட்டு என்ன பண்ணுறேன், ஹார்ட் எக்ஸசைஸ். ஹார்ட்னா அஞ்சு விரல் என்ன பண்ணும், அது எப்படி ஒரு ஒரு எப்படி ஆம்பிளிஃபையரோட பெரிய பட்டனை திருப்புற மாதிரி என்ன பண்ணும், ஆ இப்படி திருப்பிட்டே என்ன பண்ணுறேன், நல்லா குனிஞ்சிட்டு நல்லா நல்லா பின்னாடி இது பண்ணி முன்னாடி ஜஸ்ட் இப்படி பாருங்க. மெதுவாக என்ன பண்ணுறேன், அஞ்சு விரலும் அப்படியே சுற்றுற மாதிரி சுற்றிட்டு மெதுவாக என்ன பண்ணுறேன். இது ஹார்ட் எக்ஸசைஸு, சர்க்குலேஷன் இன்க்ரீஸ் பண்ணும், பிளாக்ஸ் ஓப்பன் பண்ணும். அப்படியே என்ன பண்ணுறேன் பாருங்கள், இறக்குறேன். அஞ்சுக்கு மேலே பண்ண முடியாது. ஃபஸ்ட்டு மூணு பண்ணுங்கள், அப்புறம் இன்க்ரீஸ் பண்ணுங்கள். எந்த பிரச்சனையானாலும் முதுகுக்கு வளைஞ்சு உக்காந்த கடையில் கூட பண்ணலாம். அப்படியே அஞ்சு விரல் என்ன ஆகிட்டுருக்கு, சுற்றுற மாதிரி சுற்றிக்கிட்டு இருக்கு. அஞ்சுக்கு மேலெல்லாம் பண்ணுறது கஷ்டமாக இருக்கும். மூணு பண்ணுங்கள், நாலு பண்ணுங்கள், ரிலாக்ஸ் பண்ணிவிட்டு இந்த மாதிரி பண்ணிகிட்டு இருந்தாலும் நம்ம பிரீத்தி எக்ஸசைஸ் தேவையில்லை, பண்ணிக்கிட்டே இருக்கலாம். எப்படின்னா கழுத்தோடு சேர்ந்து அப்படி போகும்போது தைராய்டு ஆக்டிவேஷன். அடுத்து கழுத்து எக்ஸசைஸ் எப்படின்னா மூணு தடவை பண்ணால் போதும். ஃபார்வேர்ட் பண்ணும்போது ப்ரீத் அவுட் பண்ணுறேன், ப்ரீத் இன் ப்ரீத் அவுட் மூணு தடவை பண்ணிவிட்டு அப்படியே ஒட்டி என்ன பண்ணுறேன், சுற்றுற சடக்கு சடக்கு இருக்கும். ஏன்னா ஹார்ட் மேல் நோக்கி பம்புது. அப்போ என்ன பண்ணணும், மூணு தடவை பண்ணிவிட்டு இந்த பக்கம் ஒரு மூணு தடவை மெதுவாக தான் பண்ணணும். நான் பண்ணுறது ஃபாஸ்ட்டாக இருக்கும், எல்லாமே மெதுவாக பண்ணிவிட்டு பாருங்கள். ஏசி ஜாயின் என்ன பண்ணுறேன், இழுக்கிற மூச்சை பம்ப் அடிக்கும்ல, அது மாதிரி ரிலாக்ஸ் பண்ணிவிட்டு ஸ்டாண்டிங் முடிஞ்சதுப்பா எக்ஸசைஸ். அவ்வளோ.